இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொட்டகலை பிரதேச சபை கலைக்கப்பட்டதன் பின்னர் அவரது கையொப்பத்தை போலியாக இட்டும் பதவி முத்திரையை பயன்படுத்தியும் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் அதற்கெதிராக நடவடிக்கை எடுப்பதற்கும் சிஐடியில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதேச சபையின் தவிசாளர் ராஜமணி பிரசாந்த் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
அந்த டைம்ல பிரதேச சபையூடாக பில்டிங் அனுமதிகள், அதே மாதிரிக்க அதுக்கான நிலப்பரப்புகளை அனுமதிக்கிறதுக்கான சப்ஜெக்ட் செஞ்ச அரசாங்க உத்தியோகஸ்தர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, பொதுமக்களிடம் சேவியர் பிளான் ஒன்று அனுமதி பண்றதுக்கு சுமார் எண்பதாயிரம் ரூபாய் காசு வாங்கியிருக்காரு. பிரதேச சபையில இருக்க ரிசீட் மாய்க்கே ஒரு ரிசீட் புத்தகம் தனியாக தயார் செய்து அந்த ரிசீட் புக்கு போலவே செஞ்சு எண்பதாயிரம் ரூபாய் அறவிட்டிருக்காரு. ஆனா உண்மையான இதுக்கான கட்டணம் வந்து வெறுமனமே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். பில்டிங் அப்ரூவல் பண்ணி கொடுக்கறதுக்கும் இருபத்தையாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் வரை வாங்கியிருக்காரு. தனிப்பட்ட ரீதியா அவர் ஒரு புத்தகத்தை அடிச்சு அதுல இருந்து தான் காசை உடைச்சு புக்கு ரிசீட்டை கொடுத்துருக்காங்க. அப்ப இதே மாதிரிக்கு இன்னும் ஐந்து பேர் எனக்கு முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. அவருடைய அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் நாங்க தயார் பண்ணி வச்சிருக்கோம். இது தொடர்பா எஃப்சிஐடி, சிஐடி, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் முறைப்பாடு செஞ்சிருக்கோம்.